தவத்திரு Sanjevi Raja Swamigal நடத்தும் NAVA SAKTHI YAGAM. இது வேள்வி மட்டுமல்ல, வரம். இதுவரை யாரும் கண்டிராத நவசக்திகளின் தீர்க்க தரிசனமும் நவசித்தர்களின் தீட்ச தரிசனமும் பரிபூரண ஆசைகளும் பெறவல்லது. வந்த வினைகளையும் வருகின்ற வல்வினைகளையும் இனி இல்லை என விரட்டும் சக்திகள். வாமை செல்வ வளம் செழுமை பெற்று புகழ் யோகம் பெற. ஜேஷ்டை பகை அகன்று வழக்குகள் தீர்ந்து சகல சௌபாக்கியம் அடைந்திட. ரௌத்ரி மனோதிடம் பெற்று மன மகிழ்ச்சி அடைந்திட. காளி தீய சக்திகள் விலகி திருஷ்டிகள் அகன்று அற்புத வாழ்வு பெற்றிட. கல்விகரணி உத்தியோகம் தொழில் பெருகி தனம் தானியத்துடன் அனைத்து சுபயோகம் கிட்டிட. பலவிகரணி வீடு நிலம் பூமி யோக தடை நீங்கிட. சுக மரணம் ஏற்பட. பிரார்த்தனைகள் சித்தி தர வல்லமை தரக்கூடியது. பல பிரமதனி பக்தி மார்க்கமும் சன்மார்க்கமும் சமரச மார்க்கமும் சத்புத்திர மார்க்கமும் நீங்கா புகழ் பெற்றிட. சர்வ பூதகமணி சர்வ சங்கடங்களும் தீர்ந்து மாங்கல்ய பாக்கியம் பெற்று குழந்தை வரம் பெற்றிட. மனோன்மணி நோய்கள் அகன்று விபத்து இன்றி நீண்ட ஆயுள் தரவல்லது. பிறவியின் பயனடைய பிறந்தவர்களே நவசக்தி சித்தர்களின் யாகத்தில் கலந்து கொண்டு புண்ணிய பலன் பெற முடியும். பங்கு கொள்வீர், பயனடைவீர், அதிசயத்தை காண்பீர், அருளோடு வாழ்வீர் என அழைத்து மகிழும் பாம்பன் சுவாமிகள் அறக்கட்டளை, காஞ்சிபுரம். நாள் இரண்டு நான்கு இரண்டாயிரத்து பதினேழு ஞாயிறு. நேரம் காலை பத்து முப்பது மணிக்கு. இடம் சுவாமிகளின் ஆசிரமம், நூற்று இருபத்தி இரண்டு, சிறுவாக்கம் கிராமம், காஞ்சிபுரம். நவசக்தி யாகத்தில் கலந்து கொள்ள முன் அனுமதி பெற அழைக்க வேண்டிய அலைபேசி எண்கள் எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் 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 ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம், எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு நான்கு ஆறு ஆறு, ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து ஐந்து. குறிப்பு: இரவு தங்கும் வசதி கிடையாது. முன் அனுமதி அவசியம் பெற வேண்டும்.